அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ ஸல்லிம் அலைஹி. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. فمن أظلم ممن كذب على الله وكذب بصدقه إذ جاءه أليس في جهنم مثوى للكافرين. صدق الله المولانا العظيم. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக சங்கை பொருந்திய ஜும்மாவுடைய மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அருளும் அன்பும் அளப்பெரும் கிருபையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இஸ்லாம் என்ற ஒரு தூய்மையான மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்றார். அல்லாஹ்வினால் உவந்து அளிக்கப்பட்ட இந்த இஸ்லாம் என்ற மார்க்கத்தை பின்பற்றி நடக்கக்கூடிய உண்மையான முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்திருப்பது அல்லாஹ் நம் மீது செய்த அளப்பெரும் மாபெரும் கிருபையாகும். இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் ஈமானோடும் ஈமானிய அடிப்படை உணர்வோடும் அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் வரையறுத்து தந்த ஷரியத்தை, மார்க்கத்தை முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வாடிப்பானாக. எந்த காலத்திலேயும் எந்த சூழ்நிலையிலேயும் யாருக்காகவும் எவருக்காகவும் ஷரியத்துடைய மாண்புகளை அல்லாஹும் ரசூலும் வகுத்து தந்த ஷரியத்துடைய சட்டத்திட்டங்களை விட்டுக் கொடுக்காமல் அதை பின்பற்றி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தருள்வாடிப்பானாக.
அருமையானவர்களே, இஸ்லாமிய அடிப்படை தத்துவம், கொள்கை, கோட்பாடு. இஸ்லாம் என்று சொன்னால் இஸ்லாமிய அடிப்படை கொள்கை என்பது அல்லாஹுவை கடவுளாகவும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்றும் அல்லாஹினுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்வது இஸ்லாம். அதை தாண்டி இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கைகள் இன்னும் உண்டு. குர்ஆனை நம்புவது, ஏற்றுக்கொள்வது, இம்மை மறுமையை ஏற்றுக்கொள்வது. அந்த இஸ்லாமிய அடிப்படை தத்துவங்களில் கொள்கைகளில் ஒன்றுதான் இந்த உலகம், இந்த யுகம் அழிக்கப்பட்டு கியாமத் நாள் என்று ஒன்று வரும் என்பதை நம்புவது. இந்த உலகம் இப்படியே நீடித்து நிலைத்து இருக்கும் என்பது அல்லாமல் இந்த உலகம் அழிக்கப்பட்டு கியாமத் என்ற மறு உலகம் வரும் என்பதை நம்புவது ஈமானினுடைய அடிப்படை தத்துவங்கள், கொள்கைகளில் ஒன்றாகும். இவைகளை யார் மறுக்குகின்றானோ அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிட்டவனாகவே கருதப்படுவான். அருமையானவர்களே, அந்த அடிப்படையில் இந்த உலகம் எப்பொழுது அழியும், கியாமத்து எப்பொழுது வரும் என்ற கேள்வி அவ்வப்போது நம்முடைய உள்ளங்களில் ஏற்படத்தான் செய்யும். கியாமத் எப்பொழுது வரும், இந்த உலகம் எப்பொழுது அழிக்கப்படும் என்ற செய்தி அல்லாஹுவை தவிர இந்த உலகத்தில் யாருக்கும் தெரியாது. இந்த உலகம் எப்பொழுது அழிக்கப்படும், கியாமத் எப்பொழுது ஏற்படும் என்ற செய்தி அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. நபிமார்களுக்கு கூட அது அறிவிக்கப்படவில்லை, தெரியாது. ஆனால் கியாமத் எப்பொழுது வரும், இந்த உலகம் அழியக்கூடிய எப்பொழுது அழியும் என்பதற்கு சில அடையாளங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். கியாமத் நாளினுடைய அடையாளங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில அடையாளங்களை சொல்லி இருக்கின்றார்கள். அந்த அடையாளங்கள் எல்லாம் எப்பொழுது நமக்கு வருகின்றதோ அது கியாமத்தினுடைய நெருக்கத்தை நாம் பெற்றுவிட்டோம் என்பதுதான் அதனுடைய பொருள். ஆனால் துல்லியமாக எத்துணை நாட்களில், ஆண்டுகளில், எந்த காலத்தில், எந்த சூழ்நிலையில் இந்த உலகம் அழிக்கப்படும் என்பது மிக உறுதியாக மார்க்கத்தில் நமக்கு சொல்லித் தரப்படவில்லை. இப்ப கியாமத்தினுடைய அடையாளங்கள் என்று சிறிய அடையாளங்கள் என்றும் பெரிய அடையாளங்கள் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நிறைய வரையறுத்து தந்திருக்கின்றார்கள்.
கியாமத்து நாளுடைய அடையாளங்கள் என்று சொல்லுகின்ற பட்டியலிலே நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருப்பார்கள் பெண்கள் என்பதாக சொல்லி காட்டுவார்கள். கியாமத்து நாளுடைய அடையாளங்களில் ஒன்று, பெண்கள் ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனால் நிர்வாணமாக இருப்பார்கள். இது கியாமத்து நாளுடைய அடையாளங்களில் ஒன்று என்பதாக. இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் அணியக்கூடிய ஆடைகளை நாம் பார்க்கின்றோம். அவர்கள் ஆடை அணிந்திருக்கின்றார்கள், ஆனால் அவர்களுடைய அவயங்கள் அப்படியே மிக தெளிவாக தெரியக்கூடிய அளவிற்கு ஆடைகள் அணிந்திருப்பார்கள். ஆடை இருக்கும், ஆனால் அவர்களை பார்க்கின்ற பொழுது நிர்வாண தோற்றத்தை நம்மால் காண முடியும். அந்த அளவுக்கு பெண்களுடைய ஆடை கலாச்சாரம் இருக்கும். இது கியாமத் நாளுடைய அடையாளங்களில் ஒன்று. இரண்டாவதாக, பின்தங்கியவர்கள் பொருளாதாரத்தில் மிக செழிப்பான நிலையில் இருப்பார்கள். வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கக்கூடியவர்கள் செல்வ செழிப்போடு செல்வத்தை வளர்த்துக் கொள்ளக்கூடிய எந்த விதமான அடிப்படை முகாந்திரமும் அவர்களிடத்தில் இருக்காது. திடீரென்று பார்த்தால் பெரும் பணக்காரராக வந்து நிற்பார்கள். இதை இரண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். மூன்றாவதாக, விபச்சாரம் பெருகிவிடும். நான்காவதாக, மது பழக்கம் பரவலாக இருக்கும். இப்ப இந்த இரண்டையும் இந்த உலகத்தில் இன்னும் நாம் காணவில்லை என்று சொல்ல முடியாது. விபச்சாரம் பெருகிவிட்ட நிலையில் ஜினா என்பது, விபச்சாரம் என்பது அது ஒரு குற்றச் செயலாகவே இன்று கருதப்படாமல் மிக சர்வசாதாரணமாக அந்த செயல்கள் நிகழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு முஃமினாக இருக்கக்கூடியவன், ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவன் பொதுவெளியிலே வீதியிலே நின்று மிக சாதாரணமான முறையிலே பேசுகின்றான் விபச்சாரத்தை பற்றி. அவன் அவளோடு தொடர்பு கொண்டிருக்கின்றான், இவன் இவளோடு தொடர்பு வைத்திருக்கின்றான் என்று அந்த பேசக்கூடிய அந்த பேச்சுக்கள் இருக்கிறது அல்லவா, அது எதுவோ ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியை போன்று, ஒரு சந்தோஷமாக ஒருவர் ஒருவர் குலசம் விலாசித்து விசாரித்துக் கொள்வதை போன்று அந்த விபச்சாரங்கள் இன்றைக்கு பெருகெடுத்துக் கொண்டிருக்கின்றன. அதுபோன்று மது அருந்துவதிலும் பெருகிவிடும். மது அருந்துவது இன்றைக்கு நாட்டில் எவ்வளவு தூரத்திற்கு அது வளர்ந்து வளர்ச்சி அடையப்பட்டிருக்கிறது என்பதை நாம் சொல்லித் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு வீடுகளை நாம் கணக்கெடுத்துக் கொண்டோம் என்று சொன்னால் வீட்டிற்கு ஒருவராவது அந்த பழக்கம் உடையவர் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றன. மது மது மிக சாதாரணமான முறையில் அருந்தப்படுகிறது. இது கியாமத்து நாளுடைய அடையாளங்களில் ஒன்று. அதற்கடுத்து சொன்னார்கள், காலங்கள் சுருங்கிவிடும். இன்றைக்கு நம்முடைய பழக்கத்திலேயே நாம் சொல்லுகின்றோம், ஒரு வாரம் ஆகிவிட்டது என்று சொன்னால் அதற்குள்ளே ஒரு வாரம் ஆகிவிட்டதா, இப்பந்தான் ரமலான் மாதம் வந்தது போன்று தெரிகின்றது, அதற்குள் அடுத்த ரமலான் வந்துவிட்டது. அந்த ரமலான் நெருக்கத்தை நாம் பேசிக்கொள்வோம். வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தினம் வருகின்ற பொழுது அப்பொழுது பேசிக்கொள்வது, இப்பொழுதுதான் ஜும்மா வந்த மாதிரி தெரிஞ்சது, அதுக்குள் அடுத்த ஜும்மா வந்து விட்டதே என்று.
இப்ப காலங்கள் சுருட்டி கொள்ளப்படும் என்பதாக நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார். கொலை அதிகரித்து விடும் என்று பெருமானார்கள் சொன்னார்கள். கொலை செய்வது என்பது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் மத்தியிலே ஏற்படக்கூடிய மனக்கசவு, சண்டை சச்சரவு, பொறாமை, அல்லது பொருளை அபகரித்துக் கொண்டான், திருடிக் கொண்டான், அவமதித்து விட்டான், அவமரியாதை நடத்தி விட்டான் என்ற ஒரு கோபத்தில் ஒருவன் இன்னொருவனை கொலை செய்வது என்பது உலகத்தில் நடக்கக்கூடிய இயல்பான விஷயங்கள் தான். ஆனால் இன்றைக்கு கொலை எப்படி பெருகிவிட்டது என்று சொன்னால், மூன்று நான்கு பேர் சேர்ந்து ஒருவனை கொலை செய்கின்றான். அப்பொழுது அவனை பிடித்து ஏன் அவனை நீ கொலை செய்தாய் என்று சொன்னால், அவன் எனக்கு காசு தாரன்னு சொன்ன அதனால் நான் கொலை செஞ்சேன்னு சொல்றான். இப்ப கூலிக்கு கொலை செய்யக்கூடிய கும்பல்கள் இன்றைக்கு உலகத்தில் இருக்கின்றன. இப்ப கொலை செய்வது அவனுக்கும் அந்த கொலைக்கும் எந்த மோட்டிவும் கிடையாது, கொஞ்சம் பணம் கிடைக்கிறது என்பதற்காக வேண்டி. இன்னும் சில கொலைகள் பரிதாபமான சூழ்நிலைகளில் தான் நிகழ்வதை நாம் பார்க்கின்றோம். கொலை செய்து விட்டேன், ஏன் இவனை கொலை செய்தாய் என்று சொன்னால் ஆள் மாறாட்டம், தெரியாமல் இவனை கொலை செய்து விட்டேன், அவனை கொலை செய்ததற்கு போல இவனை நான் கொலை செஞ்சிட்டேன், ஆள் மாறாட்டத்தினால் ஏற்பட்டது என்று அவன் சொல்லக்கூடிய நிலைகள் எல்லாம் உண்டு இன்றைக்கு உலகத்திலே. இப்ப கொலைகள் என்பது மிக சாதாரணமான முறையில் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். அதுவும் கியாமத்து நாளுடைய அடையாளங்களில் ஒன்று. அதற்கடுத்து பெருமானார்கள் சொன்ன சொன்னார்கள், பள்ளிவாசலை வைத்துக் கொண்டு பெருமை அடிக்கக்கூடிய ஒரு காலம் வரும் என்று சொன்னார்கள். கியாமத்தினுடைய நெருக்கத்தினுடைய அடையாளங்களில் ஒன்று பள்ளிவாசல்களை வைத்துக் கொண்டு பெருமை அடிக்கக்கூடிய காலம் ஒன்று வரும். என்னுடைய பள்ளிவாசல், எங்க மஹல்லா, எங்க ஜமாத்து, பள்ளிவாசலுக்குள்ள நுழைந்து பார் எப்படி இருக்கும், அப்படியே குள்ளு குள்ளுன்னு இருக்கும். மினாராக்களை பார்த்தீர்களா? எங்க ஊர்ல உள்ள மினாராவை, எவ்வளவு பெரிய பள்ளிவாசல். ஒரு கிராமத்தில் ஒரு பள்ளி இருக்கும், கோடிக்கணக்கான ரூபாய் செலவழித்து கட்டப்பட்ட பள்ளிவாசல், ஒரே நேரத்தில் ஆயிரம் பேர் தொழக்கூடிய அளவிற்கு மிக பிரம்மாண்டமான பள்ளி. ஆனா அந்த ஊர்ல மொத்தமே இருநூத்தி ஐம்பது முஸ்லீம் தான் இருப்பான். தொழுகைக்காக அழைக்கப்பட்டா பத்து பேருக்கு மேல வர முடியாது. அதனால அவ்வளவு பிரம்மாண்டமாக பள்ளிவாசல் கட்டப்பட வேண்டும். பக்கத்து கிராமத்தில் இருக்கக்கூடிய பள்ளியை விட நம்முடைய பள்ளி, இன்னும் சொல்ல போனால் இந்த சுற்று வட்டார பகுதியிலேயே நம்முடைய பள்ளியை பற்றி தான் எல்லோரும் பேச வேண்டும் என்ற அடிப்படையில் காசு பணங்களை மிக தாராளமான முறையிலே விரயம் செய்து பள்ளிவாசல்களை அலங்கரித்து கட்டப்படுகின்றது. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். பள்ளிவாசலை பெருமைக்காக வேண்டி அலங்கரித்துக் கொள்ளக்கூடிய காலம் வரும். பள்ளிவாசல் என்பது அது தொழுகைக்கான இடம். தொழுகையை கொண்டு பள்ளிவாசலை அலங்கரிப்பதை விட அலங்கார விளக்குகளை கொண்டும் அலங்கார பொருட்களை கொண்டும் வண்ண வண்ண பெயிண்டுகளை கொண்டும் அந்த பள்ளிவாசல் அலங்கரிக்கப்படும். அது எதற்காக வேண்டி என்று சொன்னால் பெருமைக்காக வேண்டியும் பகட்டுக்காக வேண்டியும் என்று பெருமானார் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இது கியாமத்து நாளினுடைய அடையாளங்களில் ஒன்று.
அதற்கு அடுத்தபடியாக நிலநடுக்கங்கள், பூகம்பங்கள் அடிக்கடி அதிகமாக நிகழும். இப்ப கியாமத்தினுடைய நெருக்கம் வருகிறது. கியாமத்தினுடைய அடையாளங்களை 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 பற்றி பெருமானார் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது அடிக்கடி பூகம்பம், நிலநடுக்கம். இன்றைய காலகட்டத்தில் நாம் பார்க்கின்றோம், வருஷத்துல ஒரு மூணு நாலு அஞ்சு பூகம்பமாவது ஏற்பட்டுறது, ஒரு நாலஞ்சு நிலநடுக்கமாவது ஏற்படும். வாரத்துக்கு ஒரு தடவை நீங்க மீடியாக்கள்ல செய்தியை பார்த்தீங்கன்னா அங்க ரிக்டர் அளவு நாலு புள்ளி மூணு நிலநடுக்கம், வாரத்துக்கு ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டு கொண்டே இருக்கு. மிகப்பெரிய பெரிய அளவிற்கு, பிரம்மாண்டமான அளவிற்கு பூகம்பங்கள் அடிக்கடி ஏற்படுகின்றது. இது கியாமத்தினாலுடைய அடையாளங்களில் ஒன்று. நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், அதிகமாக நிலநடுக்கங்களும் பூகம்பங்களும் அதிகமாகிவிடும் என்பதாக. அதற்கடுத்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தெரிந்தவர்களுக்கு மட்டும் சலாம் சொல்லுவது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்ற அந்த சலாம் இருக்குகின்றதே, அது முஃமின்களுக்கு மத்தியிலே பொதுவாக எல்லோருக்குமாக ஆக்கப்பட்ட ஒன்று. ஒரு முஃமின் இன்னொரு முஃமினை பார்க்கின்ற பொழுது, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை பார்த்து விட்டு அவன் முஸ்லிம் தான் என்று தெரிந்தால் அவனுக்கு சலாம் சொல்ல வேண்டும், அஸ்ஸலாமு அலைக்கும். ஆனால் தெரிந்தவர்களுக்கு, அறிமுகமான முகங்களுக்கு மட்டும்தான் சலாம் சொல்லக்கூடிய ஒரு கலாச்சாரம், ஒரு பழக்கம் இந்த சமுதாயத்தில் வந்துவிடும். அப்படி வந்துவிட்டது என்று சொன்னால் அது கியாமத்தினாலுடைய அடையாளங்கள் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். அதற்கு அடுத்தபடியாக இறை தூதர் நான் என்று சொல்லக்கூடிய மனிதர்கள் அதிகமாக தோன்றுவார்கள். நான் அல்லாஹ், நான் வந்து இறை தூதர், இறுதி தூதர், நானும் ஒரு நபி என்று எனக்கு பின்னால் தோன்றுவார்கள். ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், எனக்கு பின்னால் நான் தான் நபி என்று முப்பதுக்கும் அதிகமானவர்கள் தோன்றுவார்கள். அவர்கள் அனைவர்களும் பொய்யர்கள் என்று நிரூபிக்கப்பட்டு அவர்கள் ஓரங்கட்டப்படுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இப்ப நான் தான் நபி என்று சொல்லக்கூடிய காலம் வருகிறது என்று சொன்னால் அது கியாமத்தினாலுடைய அடையாளம் என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லி காட்டினார். அதற்கடுத்து முந்தைய சமுதாயத்தினுடைய கொள்கைகளை பின்பற்றுவது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கென்று ஒரு ஷரியத்தை, ஒரு மார்க்கத்தை முழுமைப்படுத்தி தந்திருக்கின்றான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட வசனம் சூரத் அரஃபா மைதானத்தில் வைத்து இந்த மார்க்கம் பரிபூர்ணமாக்கப்பட்டு விட்டது, அல்லாஹ்வுடைய நிஅமத் உங்கள் மீது பூர்த்தி செய்யப்பட்டு விட்டது. அப்படி என்று சொன்னால் சட்டத்திட்டங்கள் எல்லாம் நிறைவு பெற்று விட்டன, இதுதான் மார்க்கம் ஷரியத்து என்று முழுமைப்படுத்தப்பட்டு விட்டது. அதன் பிறகு வேறொருவர் தோன்றி இது ஒரு சட்டம் என்று மார்க்கத்தினுடைய சட்ட திட்டங்களை, ஷரியத்துகளை குலைத்து கொண்டு அதற்கு மாற்றமான வேறொரு ஏதாவது ஒரு காரணங்களை, புனைகளை சுருட்டி உள்ளே நுழைத்து ஷரியத்துடைய சட்டத்திட்டங்களை மாற்ற முயல்வது இது கியாமத்தினாலுடைய அடையாளம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப முந்தைய சமுதாயம் அப்படித்தான் செய்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் ஒரு சட்டத்தை இறக்கி அவர்களுக்கு நடைமுறைப்படுத்தியிருப்பார்கள். ஆனால் அவர்கள் அந்த சட்டத்தை மாற்றிவிட்டு வேறொரு சட்டத்தை அவர்கள் பின்பற்றுவார்கள். கேட்டால் இதுதான் இறை தூதரும் அல்லாஹ்வும் சொன்ன சட்டம் என்பதாகவும் சொல்லுவார்கள். முந்தைய சமுதாயத்தினுடைய கலாச்சாரத்தை பின்பற்றுவது, இவைகளெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த கியாமத் நாளுடைய அடையாளம். இவைகளெல்லாம் சிறிய அடையாளங்கள். இவைகளை தாண்டி பெரிய அடையாளங்கள் என்று சிலதை பெருமானார் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். கியாமத் நாள் எப்பொழுது வரும் தெரியாது. அந்த கியாமத் நாள் வருவதற்குண்டான நெருக்கத்தின் உண்டான அடையாளங்கள், இப்ப நாம் சொன்ன ஒரு அடையாளங்கள், ஒரு பட்டியல், ஒரு நீண்ட நெடிய பட்டியல்கள், இவைகள் எல்லாம் சின்ன சின்ன அடையாளங்கள். இவைகளில் நாம் இதுவரைக்கும் சொன்னவற்றில் ஒன்று கூட இல்லாமல் அனைத்தும் உலகத்தில் நடந்து முடிந்து விட்டன, நடந்து கொண்டு இருக்கின்றன. இப்ப கியாமத்து நாள் எவ்வளவு சீக்கிரத்தில் நம்மை நோக்கி கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் அவர்கள் சொன்ன இந்த அடையாளங்கள் அத்துணையும் இன்றைக்கு உலகத்தில் அரங்கேறிவிட்டன, நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவைகளெல்லாம் சின்ன சின்ன அடையாளங்கள். அதற்கடுத்து கியாமத்து நாளுடைய அடையாளங்கள் என்று பெரிய அடையாளங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்ததில் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய வருகை, அதற்கடுத்து தஜ்ஜால் தோன்றுவது, யஜூஜ் மஜூஜ் என்ற ஒரு கூட்டம் தோன்றுவது, இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய வருகை, இவைகளெல்லாம் பெரிய அடையாளங்கள். இவைகள் நடந்துவிட்டது என்று சொன்னால் அதற்கு அடுத்து கியாமத், உலகம் அழிக்கப்படும் என்பதில் மாற்றம் இல்லை. உலகத்தினுடைய அழிவு நாள் வந்துவிட்டது என்று பொருள். இப்ப இதுவரைக்கும் நடந்தவையற்றையெல்லாம் சிறிய அடையாளங்கள், இனி அடுத்து நடைபெறக்கூடியது பெரிய பெரிய அடையாளங்கள் இருக்கின்றன. அவைகளில் ஒன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வருவது. அதற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில் அவர்கள் கொல்லப்படவில்லை. வமா கத்தலூஹு வமா சலபூஹு வலாகின் ஷுப்பிஹ லஹு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொல்லப்படவும் இல்லை, சிலுவையில் அறையப்படவும் இல்லை. பல் ரஃபஅல்லாஹு இலைஹி, மாறாக அல்லாஹ்வின் பக்கம் அவர்கள் உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவார். அவர்கள் இந்த உலகத்திற்கு, பூமிக்கு வருவார்கள். அதுவும் கியாமத்தினுடைய பெரிய அடையாளங்களில் ஒன்று. தஜ்ஜால் தோன்றுவான், யஜூஜ் மஜூஜ் என்ற ஒரு கூட்டம் வரும், மஹதி அலைஹிஸ்ஸலாம் வஸலாம் என்ற ஒரு இமாம் அவர்கள் தோன்றுவார்கள். இந்த மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருக்கின்றார்கள் அல்லவா, இவர்கள் தான் கியாமத்தினுடைய அடையாளங்களில் பெரிய அடையாளங்களுக்கும் சிறிய அடையாளங்களுக்கும் மத்தியிலே ஒரு பாலமாக இருக்கக்கூடியவர். அதற்கு மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தோன்றிவிட்டார்கள் என்று சொன்னால் அதை தொடர்ந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து விடுவார்கள். தஜ்ஜால் வருவான், யஜூஜ் மாஜூஜ் வரும். தஜ்ஜாலையும் யஜூஜ் மாஜூஜையும் அதற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொலை செய்து அவர்களை அழித்து ஒழித்து ஒரு நிம்மதியான ஒரு ஆட்சியை உருவாக்குவார்கள். இப்ப இரண்டு அடையாளங்களுக்கு மத்தியிலே பாலமாக இருப்பது யார் என்று சொன்னால் ஹதரத் இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம்.
ஆனால் நம்முடைய கொள்கை அது. இதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நம்ப வேண்டும். ஒரு மூமியினுடைய அடிப்படை கொள்கை தத்துவங்களை சார்ந்தது இவைகள். ஆனால் இன்றைக்கு நம்மில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் முஸ்லிம்களை ஏமாற்றி முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பிளவுகளை உண்டு பண்ணி குழப்பங்களை ஏற்படுத்தி ஈமானில் உடைய பாதகத்தை ஏற்படுத்தி இஸ்லாத்தை விட்டே அவர்களை வெளியேற்றுவதற்குண்டான சில சூழ்நிலைகள் எல்லாம் அவ்வப்போது நடைபெறுகின்றது. அவைகளெல்லாம் மிகச் சரியான முறையில் நாம் இனம் கண்டு இது யார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மஹ்தி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள் இந்த உலகத்திற்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள், அல் மஹ்தி மின்னா அஹ்லல் பைத்தி இஸ்லாமுல்லாஹு ஃபீ லைலத்தி. மஹ்தி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இங்கே தோன்றுவார்கள், அவர் என்னுடைய குடும்பத்தில் உள்ளவராக இருப்பார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள். இன்னும் மஹ்தியை பற்றி பெருமானார் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, இன்னஹு மின் வலதின் ஃபாத்திமத்து பின்த் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ மின் துர்ரியத்தில் ஹஸன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு. மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யார் என்று சொன்னால் அவர் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அஹ்ல பைத் குடும்பத்தை சார்ந்தவர்கள். ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வழித்தோன்றலில் உள்ளவர். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய திருமணம் முடித்து அவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் உண்டு, ஹசன் ஹுசைன் என்று. அதிலே ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய பாரம்பரியத்திலே வருவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாம் மஹ்தியை பற்றி அவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்கின்றார். இன்னொரு ஹதீஸை சொல்லி காட்டுவார்கள். இமாம் மஹ்தியை பற்றி சொல்லுகின்ற போது, லா தத்ஹபுல் துன்யா ஹத்தா யப்லிகுல் அரப் ரஜுலுன் மின் அஹ்லி. மஹ்தி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தோன்றாமல் இந்த உலகம் அழியாது என்று சொல்லி காட்டுவார்கள். இந்த உலகம் அழிவதற்கு ஒரு நாள் தான் இருக்கிறது என்று சொன்னால் அந்த ஒரு நாளில் மஹ்தியை அல்லாஹ் வரச் செய்து அந்த நாளை நீட்டிக்க செய்து அவர்கள் மூலமாக என்னவெல்லாம் இந்த முன்னறிவிப்பு செய்யப்பட்டிருக்கின்றனோ அவைகளெல்லாம் நடந்ததற்கு பிறகுதான் மஹ்தி அவர்கள் உலகம் அழிக்கப்படும் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். இவாதி இஸ்முஹு வ இஸ்மி, என்னுடைய பெயரும் அவருடைய பெயரும் ஒரே மாதிரியாக இருக்கும் என்று சொன்னார்கள். இப்ப மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர் மஹ்தி என்பது ஒரு புனை பெயர் தான் இமாம் மஹ்தி என்பது. அப்ப அவருடைய பெயர் என்னதை என்ன என்பதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொன்னார்கள். என்னுடைய பெயரும் அவருடைய பெயரும் என்னுடைய தந்தையின் பெயரும் அவருடைய தந்தையின் பெயரும் ஒரே மாதிரியாக இருக்கும் என்று சொன்னார்கள். அப்ப மஹதியினுடைய பெயர் முஹம்மது இப்னு அப்துல்லா என்று இருக்க வேண்டும். இப்ப மஹதியினுடைய பெயர் என்னவென்று சொன்னால் முஹம்மது இப்னு அப்துல்லா, அவர்தான் மஹதி. அவர் எங்கே தோன்றுவார் என்று சொன்னால் அரபு கோத்திரத்திலே தோன்றுவார், அதுவும் காபத்துல்லாவிலே தோன்றுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தோன்றுவார் என்று சொன்னால் பூமியிலிருந்தோ வானத்திலிருந்தோ வருவார் என்று அர்த்தம் அல்ல.
மஹதி மக்களோடு மக்களாகத்தான் இருப்பார். திடீரென்று அந்த மக்களில் ஒருவரை எல்லோரும் சேர்ந்து இவர்தான் மஹதி என்று அடையாளம் கண்டு அறிமுகப்படுத்தி விடுவார்கள். ஒரே இரவில் அது நிகழும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். இப்போ உலகத்தில் மஹதியாக வரக்கூடியவர்கள் யாரும் நான் தான் மஹதி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நான் தான், இதோ வந்துவிட்டேன், தோன்றிவிட்டேன் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அப்படி சொல்ல மாட்டார். ஹதீஸிலே வருகின்றது, மஹதி இமாம் மஹதி அவர்கள் உலகத்தில் நான் தான் மஹதி என்று சொல்லவே மாட்டார். மக்களாகத்தான் தேர்ந்தெடுத்து முடிவு செய்து இவர்தான் மஹதி, இதோ வந்துவிட்டார் என்று ஒரே இரவில் அதை முடிவு செய்வார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, இவைகள்லாம் எதற்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், பல காலகட்டங்களில் இதற்கு முன்னர் வாழ்ந்த நிறைய காலகட்டங்களில் நான் தான் மஹதி, நான் தான் மஹதி என்று சிலர் தோன்றி மறைந்திருந்து அவர்கள் வாழ்ந்த அடையாளம் தெரியாமல் போயிருக்கின்றார்கள். காதியானி மிர்சா குலாம் அவர் தோன்றி நான் தான் மஹதி என்று சொன்னார். அதன் பிறகு நான் தான் ஈசா என்று சொன்னார். அதன் பிறகு நான் தான் நபி என்று சொன்னார். நான் தான் நபி, இறை கடைசி நபி என்று தன்னை வாதிட்டுக் கொண்டார். அதற்கு பின்னாலும் ஒரு கூட்டம் சென்று இன்றைக்கு காதியானி என்று ஒரு கூட்டம் எப்போ வரைக்கும் இருக்கிறது, திருச்சியிலே இருக்கிறார். திருச்சியில பள்ளிவாசல் கூட இருப்பதாக சொல்லப்படுகிறது காதியானி. ஆனால் காதியானி என்ற அந்த கூட்டம் அவர்கள் முஸ்லீம்கள் அல்ல, அவர்கள் காஃபிர்கள் என்று பத்துவா கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஏன்னு சொன்னால், லா நபிய பஅதி, எனக்கு பின்னால யாரும் நபி கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். ஹாத்தமுன் நபி, முத்திரை குறிக்கப்பட்ட இறுதி நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் ஒருவன் நான் தான் நபி என்று சொன்னால் அவன் பொய்யன், அது மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. அந்த அடிப்படையிலே தான் மிர்சா குலாம் காதியானி காஃபிர் என்று ஃபத்வா கொடுக்கப்பட்டது. அவன் தன்னை நபி என்று வாதிட்டான். இதுபோன்ற சில நிகழ்வுகள் உலகத்தில் நடந்திருக்கின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது நவம்பர் மாதம் இருபதாம் தேதி, அதாவது ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூறு முஹர்ரம் பிறை ஒன்று, காபத்துல்லாவிற்கு அருகாமையிலேயே திடீரென்று ஒரு கூட்டம் துப்பாக்கி முனையிலே உள்ளே புகுந்து எல்லோரையும் உள்ளே லாக் பண்ணி உள்ள வச்சு பெரிய கலவரத்தை ஏற்படுத்தி அதிலே ஒருவரை நிறுத்தி விட்டு இவர்தான் முகமது பின் அப்துல்லா, இவர்தான் மஹதி, இவரை ஏற்றுக்கொள்ளுங்கள், இவரிடத்தில் பையத்து செய்யுங்கள் என்று ஒரு மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டது. சவுதி அரசாங்கம் மிகப்பெரிய முயற்சி எடுத்து எல்லாவற்றுக்கும் உள்ளே உள்ளே புகுந்து ராணுவத்தை உள்ளே அனுப்பி அந்த கொள்ளை கும்பல்கள், அந்த தன்னை மஹதி என்று சொல்லி வாதிட்ட கும்பல்கள் எல்லாவற்றையும் சுட்டு வீழ்த்தி கிட்டத்தட்ட எழுபதுக்கும் அதிகமானவர்களை கைது செய்து அவர்களை எல்லாம் தூக்கிலை போட்டு அந்த குழப்பத்திற்கு மிகப்பெரிய முற்றுப்புள்ளியை வைத்தார். ஏன் சொல்கிறேன்னு சொன்னா, இப்ப சமீபத்துல சென்னையில ஒருத்தர் நான் தான் மஹதின்னு சொல்லிட்டு இருக்கார். சென்னை சோழவரம் ஆங்காடு மஸ்ஜித் என்ற பள்ளியினுடைய ஒரு இமாம் முகமது யாக்கூபு பாக்கவி ஒரு ஆலிம். அவர் கொஞ்சம் பேரை சேர்த்து வச்சுக்கிட்டு நான் ஒரு கனவு கண்டேன், அந்த கனவின் மூலமாக எனக்கு அறிவிக்கப்பட்டது என்ன சொன்னால் நான் தான் மஹதி என்று சொல்லுகிறார். இப்ப இந்த விஷயத்தை நாம தெளிவாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இப்ப அவருக்கு பின்னாலே ஒரு கூட்டம் அங்க உட்கார்ந்து இருக்கு பாருங்க, நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர் அப்படி சொல்றதுக்கு. இப்ப அவர் சொல்லுகிறார், நான் வந்து ஒரு கனவு கண்டேன். அது முகமது யாக்கூப் அப்படிங்கிற பாக்கவி அப்படிங்கிறவர், நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவு ஒரு மிகப்பெரிய ஒரு பள்ளிவாசல், மலேசியா சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் மாதிரி தெரியுது. அதாவது மலேசியா சிங்கப்பூர்காரங்க எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி ஆட்கள் அங்க நடமாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பள்ளியில உலமாக்கள் பெரிய மாநாடு ஒன்று நடக்குது. அந்த மாநாட்டை நானும் கலந்து கொண்டேன். மாநாட்டினுடைய இடைவேளை ஓய்வு நேரம் ஏற்பட்ட பொழுது தேன் நெல்லியை நான் சாப்பிட்டுக் கொண்டு இருந்தேன். அப்படி சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது என்னை ஒருவர் வந்து அழைத்தார். உங்களை இமாம் அவர்கள் அழைக்கின்றார்கள், வாருங்கள் என்று அழைத்தார். நான் அவர்களுடைய அழைப்பு கேட்டு அவர்களுக்கு பின்னாலே சென்றேன். அங்கே சென்று பார்த்தால் அந்த பள்ளியினுடைய தலைமை இமாம் யார் என்று சொன்னால் அதற்கு மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி அவர்கள். இது கனவு, உண்மையல்ல, அவருக்கு கொடுக்கப்பட்ட கனவு. மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி அவர்கள் தான் அந்த பள்ளியினுடைய தலைமை இமாமா இருக்கின்றார்கள். அவர்கள் என்னை அழைத்து என்னை பக்கத்தில் அமர வைத்து நீங்கள் தான் அவர் என்று சொன்னார்கள் என்னிடத்திலே. யார் என்று கேட்டேன், நீங்கள் தான் மஹதி என்று சொன்னார்கள். இது நான் கண்ட கனவு. சில கனவுகள் உண்மையாக இருக்கும். அந்த அடிப்படையில் நான் கண்ட கனவு உண்மைதான், எனவே நான் தான் மஹதி என்று அந்த மனிதர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவரை கூப்பிட்டு ஜமாத் உலமா எல்லாம் கூப்பிட்டு பேசி உட்கார வச்சு, ஏயா நீ பாக்கை பட்டம் எங்க இருக்க, ஒரு ஆலிமா இருந்துகிட்டு மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்கே வருவார்கள், ஹதீஸ்ல தெளிவா இருக்கிறது. அது ஆரம்பத்தில் எல்லாத்தையும் நான் சொன்னேன். மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி இருப்பார்கள், எங்கே தோன்றுவார்கள், எந்த இடத்தில் இருப்பார்கள், அவர்கள் பெயர் என்ன, அவர்கள் வம்சம் என்ன, அவர்கள் யாருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், எல்லாவற்றையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள், அது உண்மை, மாற்றில்லை. அவர் யார் என்று சொன்னால் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர், அஹ்லுல் பைத், என்னுடைய குடும்பத்தின் வழித்தோன்றலில் வருவார். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வழித்தோன்றலில், அதற்கு ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வழித்தோன்றலில், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மகன் ஹசன் ஹுசைன் ரெண்டு பேரும் உண்டு. அதுல ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழித்தோன்றலில் அவர் வருவார். அவருடைய பெயரும் என்னுடைய பெயரும் அவருடைய தந்தையின் பெயரும் என்னுடைய தந்தையின் பெயரும் ஒரே மாதிரியாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார். அவர் மஹதியாக ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் பெருமானாருடைய பாரம்பரியத்தில் அவருடைய குடும்பத்தில் உள்ளவராக இருக்க வேண்டும்.
அவருடைய பெயர் முகமது பின் அப்துல்லாஹுவாக இருக்க வேண்டும். இது ஹதீஸ்ல நிரூபிக்கப்பட்ட சொல்லப்பட்ட செய்தி. இப்ப இவ்வளவு தெரிந்திருந்தும் கூட முகமது யாக்கூப் என்று பெயர், அவருடைய அத்தா பெயர் ஜெயினுல் ஆபிதீன், அவருடைய தாயார் பெயர் வந்து சாஜிதா. இப்ப ஜெயினுல் ஆபிதீன் சாஜிதா என்ற தம்பதிக்கு பிறந்த முகமது யாக்கூப் எப்படி மகதியாக ஆக முடியும்? ஆனா நான் தான் மகதி என்று சொல்லி ஒரு கூட்டத்தை கூட்டி வச்சு சமுதாயத்தை கூறு போட்டு கெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே நம்முடைய கொள்கை கோட்பாடுகள் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். நம்முடைய மார்க்கம் ஷரியத் என்பது இனிமேல் புதிதாக உருவாக்கப்பட்டது அல்ல. நம்முடைய சட்டத்திட்டங்கள் வாழ்க்கையில் நாம் பின்பற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் முடிவு செய்யப்பட்டது. நமக்கு இனிமேல் புதிய சட்டங்கள் என்பதெல்லாம் கிடையாது. எல்லாம் குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் சொல்லி தீர்க்கமாக முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கியாமத்து நாள் வரையிலே, கியாமத்து நாள் எப்பொழுது வரும், எப்படி வரும் என்பது வரையிலேயும் ஹதீஸிலையும் குர்ஆனிலும் சொல்லி முடிக்கப்பட்ட விஷயம். அதுதான் நம்முடைய கொள்கை கோட்பாடிலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும். யாருக்காகவும் எவருக்காகவும் எந்த சூழ்நிலைக்காகவும் எந்த காரணத்திலேயும் நம்முடைய மார்க்கத்தை, ஷரியத்தை, நம்முடைய மாண்புகளை குலைக்கக்கூடிய விதத்தில் நம்முடைய செயல்பாடு இருக்கக்கூடாது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா முழுமையான ஈமானை பின்பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஷரியத்தை எந்த தீனை நமக்கு தந்தார்களோ அதை அப்படியே முழு வடிவத்திலே பின்பற்றி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தருள்வாளிப்பானாக. குழப்பவாதிகளுடைய குழப்பங்களிலிருந்தும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் பாதுகாத்தருள்வாளிப்பானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.